Welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குட்டி சேனல் மூலிமா ரொம்பவே சத்தான ராகி மாவு ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்களான்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு இது வந்து 250 கிராம் வந்து இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்து விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா சேர்க்கணுங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா 4-5 பச்சை மிளகாய், அதாவது பழுத்த மிளகாவை பார்த்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து எடுத்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தனியாகவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்படி இல்லைன்னா இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ரொட்டிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒருவேளை நமக்கு குறைவாக இருந்ததுன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு முறை நம்ம கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்களான்னா நல்ல ஒரு சாஃப்ட் நமக்கு கொடுக்குங்க. நல்லா வந்து அதிக டைம் எடுத்தாலையுமே நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே வந்து நீங்கள் ஆர்டினரி பச்சை தண்ணியை கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வெது வெதுப்பான தண்ணியுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்களான்னா நான் வெது வெதுப்பான தண்ணியை தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்ல வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணும்போது ரொம்ப நேரம் ஆனாலையும் அப்படியே வந்து நமக்கு சாஃப்டாக இருக்குங்க. இப்போ கைகளை வச்சு பெசரி விடாமல் இது போல் ஸ்பூனை வச்சு நீங்கள் பெசரி விட்டுக்குங்க. இப்போ வெது வெதுப்பான நம்ம தண்ணியை சேர்க்கும் போது இதை ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் ஆர்டினரி வந்து தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கும் போது நீங்கள் அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து சுடுதண்ணியை நான் சேர்த்து இருக்கிறதுனால ஊற வைக்காமல் அப்படியே நம்ம செய்து எடுத்துக்கலாம்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கைகளால் தொடக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்த போது கைகளாலே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசை தவா வந்து சூடுபடுத்திக்கலாங்க. இப்போ இதை நீங்கள் வந்து ஒரு வாழை இலையிலையோ அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் ஷீட்லேயோ வந்து தட்டி எடுத்துக்குங்க. இல்லை ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் வாழை இலையே பயன்படுத்திக்கிட்டேன். ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரொட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு வந்து எடுத்துக்குங்க. பாருங்கள், நான் வந்து மீடியமான சைஸு அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தட்டி விட்டுக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் தட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம வெங்காயம் இல்லாமல் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வெங்காயம் சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கிறதுனால சர்வ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து வெங்காயம் கடிப்படும் போது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு ரொட்டி வரைக்கும் நம்ம வெங்காயம் இல்லாமல் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாங்க, சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி. நெக்ஸ்ட் ரொட்டி நம்ம போடும் போது வெங்காயம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம இலையிலேருந்து நம்ம பிரித்து எடுத்துக்கிட்டோங்க. இதை அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்து அடி பிடிக்காமல் தீயாமல் வரத்துக்காக ஆயில் சேர்க்கும் போது இன்னுமே வந்து டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்குங்க. மீடியமான ஹீட்லேயே வெந்து வரட்டும். ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இந்த சைடுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளார ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் எடுத்து பொடிசை நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ மீதமாக இருக்கிற மாவோட இதை நம்ம சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் நம்ம அதிகமாக சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
இது பெரியவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு வந்து வெங்காயம் அதிகமாக சேர்க்கறது பிடிக்காது. அதனால தான் நான் வெறுமனாவும் ஒரு ரொட்டி வந்து நான் செய்து காமிச்சிங்க. வெறுமனா அது மாதிரி ரொட்டி செய்து நம்ம அப்படியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சட்னி கூட கூட சர்வ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் சட்னியோடு தான் சர்வ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். திரும்பவும் அதே இலையில நம்ம எடுத்து வச்சுருக்க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இப்போ உருண்டைகளை நம்ம செய்து எடுத்துக்கலாம். போட்டு நம்ம தட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக சேர்த்து இருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இலையில சேர்த்து இருக்கிறதுனால அதனுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்கள் அப்படியே நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இன்னொரு சைடும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது எவ்வளோ நேரம் ஆனாலையும் அப்படியே நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மாற்றிக்கலாம். சூப்பராக வந்து நம்ம கேழ்வரகு ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இன்னொரு பீஸு இப்போ வெங்காயத்தில் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, இப்போ அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வெங்காயத்தில் சேர்த்து வச்சுருக்க ராகி ரொட்டியை அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்போ போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம கொஞ்சமாக மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பிறகு வந்து நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இதே போல் எல்லா ரொட்டிகளும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே அருமையான கேழ்வரகு ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு சட்னி வந்து நம்ம செய்துட்டு பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ரொம்பவே சாஃப்டான ராகி ரொட்டி நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ராகி ரொட்டி பார்த்தீங்களான்னா நீங்கள் ஒன் டே வச்சிருந்து சாப்பிட்டா கூட கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம வேர்க்கடலை சட்னியுமே நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான இந்த ராகி ரொட்டி ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உடலை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த ராகி ரொட்டிக்கு அதிகமாகவே இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.